இப்போ மற்ற மாவட்டங்களில் கூட புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. ஆனால் இப்போ கோவை, மதுரை போன்ற புத்தக கண்காட்சிகள் நடக்கிற போது மட்டும் சில புத்தக வெளியீடுகள் அது தொடர்பான விஷயங்கள் நடக்கின்றன என்றாலும் கூட அவை பெரிதாக எந்த கவனமும் பெறுவதில்லை. நாங்கள் கூட இப்பொழுது மதுரை புத்தக கண்காட்சியில் அப்படி சில நூல்களை வெளியிட்டோம். அப்படி பார்க்கிற போது இது ஒரு சீசனல் பிசினஸ் என்பது போன்று ஆகக்கூடாது. சில பொருள்கள் சில சீசன்ல தான் கவனம் பெறும். சென்னை புத்தக கண்காட்சி என்பது ஒரு அளவுகோலாக மாறக்கூடாது. இதை மாற்றுவது எழுத்தாளர்களுடைய கடமை, பதிப்பாளர்களுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். இன்னொன்று, புத்தக கண்காட்சிகளை நடத்துகிற போது நாம் சற்று மேலான சூழ்நிலையில் இது போன்ற கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் இப்பொழுது நிறைய சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவிலிருந்து சிறிய அளவில் பெரிய அளவில் நாங்கள் பல புதிய அரங்கங்களை உருவாக்கி இருக்கிறோம். வேடியப்பன் போன்ற நண்பர்கள் புத்தக வெளியீட்டு விழா நடத்துவதற்காக சிறிய அளவிலான சிறப்பான அரங்கங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். புத்தக கண்காட்சி இதையெல்லாம் விட சிறப்பான முறையில் அந்த அரங்குகள் அமைவது மிக மிக அவசியம்.